வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் உலக முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன்பதாக தலைப்புச் செய்திகள். இன்று ஆரம்பமாகிறது புனித ரம்லான் மாதம். கடும் சர்ச்சையில் முடிந்த ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி பேச்சுவார்த்தை. பாகிஸ்தானில் இடம்பெற்ற தற்கொலை குண்டு தாக்குதலில் ஆறு பேர் பலி, இருபது பேர் படுகாயம். அமெரிக்காவுக்குள் நுழையும் சீன கப்பல்களுக்கு ஒன்றரை மில்லியன் டாலர் வரி. புலம்பெயர்ந்தோர் மீது மத்திய கிழக்கு நாடொன்றின் கொடூர முகம். இரு மாதங்களில் நூற்றி அறுபத்தி இரண்டு இலங்கையருக்கு வேலைவாய்ப்பு வழங்கிய இஸ்ரேல். இலங்கைக்கு அடுத்த கட்ட கடனுதவியை வழங்க சர்வதேச நாணய நிதியம் ஒப்புதல். போப் பிரான்சின் உடல்நிலை முன்னேற்றம் தொடர்பான விரிவான செய்திகள். புனித ரம்லான் மாதம் இன்று ஆரம்பமாகியுள்ளது. ரம்லான் மாதத்துக்கான தலைப்புரை பார்க்கும் மாநாடு நேற்று கொழும்பு பெரிய பள்ளிவாசல் நடைபெற்றது. எனினும் புனித ரம்லான் மாதத்துக்கான தலைப்புரை நேற்று தென்படவில்லை என கொழும்பு பெரிய பள்ளிவாசல் அறிவித்துள்ளது. இதன்படி இன்று மக்ரிப் தொழுகையுடன் புனித ரம்லான் மாதம் ஆரம்பமாகிறது. நாளை காலை முதல் இலங்கை வாழ் முஸ்லிம் மக்கள் புனித ரம்லான் மாதத்துக்கான நோன்பை நோன்பார்கள் என கொழும்பு பெரிய பள்ளிவாசல் தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ukraine ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி ஆகியோர் போரை முடிவு கொண்டுவர நடத்திய பேச்சு பாரிய சர்ச்சையில் முடிவடைந்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி இடையே வெள்ளை மாளிகையில் நடந்த சந்திப்பு கடுமையான வார்த்தை மோதல்களில் முடிந்துள்ளது. வெள்ளை மாளிகை சந்திப்பின் போது அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் துணை ஜனாதிபதி ஜேடி வான்ஸ் ஜெலன்ஸ்கியை கடுமையாக விமர்சித்தார்கள் எனவும் ukraine ஜனாதிபதி பிரச்சார பயணங்களில் ஈடுபடுகின்றார் என குறிப்பிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் தற்போது நல்ல நிலையில் இல்லை எனவும் பேச்சுவார்த்தைகளில் இருந்து விலகும் ukraine உக்கான ஆயுத உதவியை அமெரிக்கா நிறுத்தும் எனவும் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து ukraine ஜனாதிபதியை அங்கிருந்து வெளியேறுமாறு கேட்டுக்கொண்ட வெள்ளை மாளிகை செய்தியாளர் மாநாட்டையும் ரத்து செய்தது. அதனையடுத்து பொருளாதார ஒப்பந்தத்தில் கையெழுத்திடாமலும் வெள்ளை மாளிகையில் நடந்த விருந்தில் பங்கேற்காமலும் ஜெலன்ஸ்கி வெள்ளை மாளிகையிலிருந்து வெளியேறினார் என தெரிவிக்கப்படுகிறது. பாகிஸ்தான் நவ்சேரா மாவட்டத்தில் இடம்பெற்ற தற்கொலை குண்டு தாக்குதலில் ஆறு பேர் உயிரிழந்துள்ளதுடன் இருபது பேர் படுகாயமடைந்துள்ளனர். நவ்சேரா மாவட்டத்தில் உள்ள தொழுகை மண்டபத்தில் குறித்த தற்கொலை குண்டு தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நேற்றைய தினம் தொழுகையை முடித்துவிட்டு மக்கள் வெளியேறிக் கொண்டிருந்த போது இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. மாணவர்களுக்கு போதனை செய்யும் தலைவர் ஒருவரும் இதன்போது கொல்லப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அந்நாட்டு காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
அமெரிக்க துறைமுகங்களுக்குள் நுழையும் சீன கப்பல்கள் மற்றும் சீன தயாரிப்பு கப்பல்களுக்கு ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் டாலர்கள் வரை வரி விதிக்க அமெரிக்காவின் வர்த்தக பிரதிநிதி அலுவலகம் முன்மொழிந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உலகளாவிய கப்பல் கட்டுதல், கடல்சார் மற்றும் தளவாட துறைகளில் சீனாவில் வளர்ந்து வரும் ஆதிக்கம் குறித்து கவலைகளின் ஒரு பகுதியாக அமெரிக்கா இதை செயல்படுத்த தயாராகி வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடனின் நிர்வாகத்தின் போது ஜனவரி பதினாறு அன்று வெளியிடப்பட்ட அமெரிக்காவின் வர்த்தக பிரதிநிதி அலுவலகத்தின் அறிக்கையில் சர்வதேச அளவில் போட்டியிடும் அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களுக்கு அரசாங்கத்தின் பாரிய மானியங்கள் மற்றும் ஆதரவு காரணமாக உலகளாவிய கப்பல் கட்டுமானத்தில் சீனாவின் பங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதில் ஐந்து சதவீதத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஐம்பது சதவீதமாக அதிகரித்துள்ளது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டில் அமெரிக்கா கப்பல் கட்டும் தளங்கள் எழுபது கப்பல்களை கட்டியிருந்தாலும் இன்று அவை ஆண்டுதோறும் ஐந்து கப்பல்களை மட்டுமே கட்டுகின்றன என்று அந்த நிறுவனம் கூறியுள்ளது. இருப்பினும் முன்மொழியப்பட்ட அமெரிக்காவின் சீர்திருத்தங்களில் சீனா ஓஷன் ஷிப்பிங் கம்பெனி போன்ற சீன கப்பல் நிறுவனங்களுக்கு சொந்தமான ஒரு கப்பலுக்கு ஒரு மில்லியன் டாலர் வரை துறைமுக அணுகல் கட்டணம் அடங்கும். மாற்றாக ஒரு கப்பலின் சரக்கு திறனின் நிகர டன்னுக்கு அமெரிக்கா ஆயிரம் அமெரிக்க டாலர்களை வசூலிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தங்கள் எல்லைகளில் திரண்ட புலம்பெயர் மக்களுக்கு எதிராக சவுதி அரேபியாவின் படைகள் கண்மூடித்தனமான பலத்தை பயன்படுத்துவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது தொடர்பில் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதில் இறப்புகள், காயங்கள் மற்றும் பெண்கள் தகாத முறை கட்டுப்படுத்தப்பட்டதும் அம்பலமாகியுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு இடையில் அண்டை நாடான ஏமனில் இருந்து கடக்க முயற்சிக்கும் எதியோப்பிய புலம்பெயர் மக்களே தாங்கள் எதிர்கொண்ட கொடூரத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஏராளமானவர்களுடன் சவுதியின் நஜ்ரான் மாகாணத்தில் இரவு கடந்து சென்ற போது சவுதி ராணுவம் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவும் அதில் பலர் கொல்லப்பட்டதாகவும் ஒருவர் பதிவு செய்துள்ளார். ராணுவத்தின் துப்பாக்கிச் சூட்டுக்கு பயந்து பல புலம்பெயர்ந்தோர் தப்பிக்க முயன்ற போது குன்றிலிருந்து விழுந்ததாக தெரிவிக்கப்பட்டது. இருப்பினும் மற்றவர்கள் பிடிக்கப்பட்டதுடன் அத்தோடு துப்பாக்கிச் சூட்டுக்கு காயமடைந்த நிலையில் அவர்களுக்கு என்ன நடந்தது என்று எங்களுக்கு தெரியவில்லை என குறித்த நபர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் மாதம் வெளியிடப்பட்ட மனித உரிமைகள் ஆணையம் ஒன்றின் அறிக்கையில் சவுதி எல்லை காவலர்கள் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை ஏமனின் தெற்கு எல்லையில் நூற்றுக்கணக்கான எதியோப்பிய புலம்பெயர்ந்தோர் மற்றும் புகலிட கோரிக்கையாளர்களை கொன்றனர் என்றே குறிப்பிடப்பட்டுள்ளது. துப்பாக்கிய தாக்குதலிலிருந்து தப்பிய இரண்டு சிறுமிகளை தகாத முறைக்கு உட்படுத்தப்பட்டு மறுத்த எதியோப்பியா நபரை சவுதி எல்லை காவலர்கள் சுட்டுக் கொன்ற சம்பவம் ஒன்றும் அதில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் சவுதி அரேபியாவில் சுமார் ஏழு லட்சத்தி ஐம்பதினாயிரம் எதியோப்பிய குடியேறியவர்கள் உள்ள நிலையில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் சட்டவிரோதமாக நுழைந்ததாக தெரிவிக்கப்பட்டுவதுடன் கட்டுமானம், பண்ணைகள் மற்றும் வீட்டு வேலையாட்கள் போன்றவற்றில் குறைந்த ஊதியத்தில் வேலை பார்த்து வருகின்றனர். வேலை தேடி ஏமன் வழியாக சட்ட விரோதமாக பயணம் செய்யும் எதியோப்பியர்கள் உள்நாட்டு மோதல்கள், வறுமை மற்றும் காலநிலை நெருக்கடியினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை சேர்ந்தவர்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிற்கும் இடையில் இந்த ஆபத்தான பயணத்தை மேற்கொண்ட எதியோப்பியர்களின் எண்ணிக்கை முப்பத்தி இரண்டு சதவீதம் அதிகரித்து தொன்னூற்றி ஆறாயிரத்தி அறுநூற்றி எழுபதை எட்டியுள்ளது. பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருந்தும் புலம்பெயர் மக்களின் சட்டவிரோத நடவடிக்கைகளை தடுக்க சவுதி அரேபியா கொடூர முறையை பயன்படுத்துவதை நிறுத்தியதற்கான எந்த அறிகுறியும் இல்லை என தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த வருடத்தின் கடந்த இரண்டு மாதங்களில் இஸ்ரேலிய தாதியர் வேலைகளுக்காக நூற்றி அறுபத்தி இரண்டு இலங்கையர்கள் சென்றுள்ளனர். இஸ்ரேல் அரசு மற்றும் பாகிஸ்தான் அரசுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின்படி இலங்கையர்கள் இஸ்ரேலில் தாதியர் சேவைக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளனர். அதன்படி இதுவரையில் இரண்டாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு இலங்கையர்கள் இஸ்ரேலுக்கு தாதியர் வேலைகளுக்காக சென்றுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. நீட்டிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் கீழ் இலங்கைக்கு மேலும் முன்னூற்றி முப்பத்தி நான்கு மில்லியன் அமெரிக்க டாலர் கடனுதவியை வழங்குவதற்கு சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபை ஒப்புதல் அளித்துள்ளது. இலங்கையுடனான நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் மூன்றாவது மதிப்பாய்வு தொடர்பில் சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபை நேற்று ஆராய்ந்திருந்தது. இதன் தொடர்ச்சியாக இலங்கைக்கு அடுத்த கட்ட கடனுதவியை வழங்குவதற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து இலங்கைக்கு கிடைக்கப்பெறும் கடனுதவி ஒன்று புள்ளி மூன்று பில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரிக்கிறது. இந்த நிலையில் சமூக செலவினங்களுக்கான இலங்கை தவிர ஏனைய அனைத்து இலக்குகளிலும் அளவு மட்டத்தை இலங்கை அடைந்துள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் சீர்திருத்தங்கள் பலன் அளிக்கின்றன. பொருளாதார மீட்சி குறிப்பிடத்தக்க அளவில் உள்ளது. பணவீக்கம் குறைவாகவே உள்ளதுடன் வருவாய் அதிகரித்து வருகிறது. பொருளாதார மீட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பொருளாதாரம் இன்னும் பாதிக்கப்படக்கூடிய இருப்பதனால் பேரண்ட பொருளாதார நிலைத்தன்மை மற்றும் கடன் நிலைத்தன்மையை உறுதி செய்வதற்கும் நீண்டகால வளர்ச்சியை ஊக்குவிப்பதற்கும் சீர்திருத்த உந்துதலை தங்க வைத்துக் கொள்வதும் மிகவும் முக்கியமானதாகும் என சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரட்டை நிமோனியாவுடன் இரண்டு வாரங்களாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக புனித போப் பிரான்சிஸ் மற்றொரு அமைதியான இரவை கழித்ததாக தற்போது ஓய்வெடுத்து வருவதாகவும் வத்திக்கான் வெள்ளிக்கிழமை தெரிவித்துள்ளது. எண்பத்தி எட்டு வயதான பிரான்சிஸ் பிப்ரவரி பதினான்கு அன்று ரோமின் ஜெமெல்லி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். முதலில் மூச்சுக்குழாய் ஒவ்வாமையினால் கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் பாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டதன் பின்னர் அது மிகவும் தீவிரமானதொன்றாக வளர்ந்து கண்டறியப்பட்டது. இந்நிலையில் வியாழக்கிழமை மருத்துவ புதுப்பித்தல் போப்பின் குடல் நிலையில் தொடர்ந்து முன்னேற்றம் காணப்பட்டது என வத்திக்கான் கூறியுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.